அவ்வளோ அழகு கிடையாது.
என்ன அப்படி சொல்றீங்க? ஹீரோ மாதிரி இருக்கீங்களே.
ஸோ அது சூசைட் வரைக்கும் போகிற அளவுக்கு வந்து இருக்குது. நம்ம பேஷண்ட் பார்த்துருக்கோம் சூசைட் அட்டெம்ப்ட்.
ஆ? ஏன் அப்படி மக்களை குழப்புறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
நிறைய பேர் பதினெட்டு பத்தொம்போது வயசில் வந்து ரொம்ப தெரியாது.
ம் ம்
அவங்க நீங்கள் வந்து என்னைய வந்து பேட் டாக்டர், வீணாக போன டாக்டர் அந்த மாதிரி தான் சொல்லுவீங்க. ஏன்?
முடி கொட்டுறதுக்காகலாம் போய் யாராவது மாத்திரை சாப்பிடுவாங்களா? சில பேர் முடியை நடுங்கன்றாங்க, சில பேர் முடியை நடாதீங்கன்றாங்க. Nambikkai நேர்களுக்கு வணக்கம். இது Nambikkai இமயம். Nambikkai இமயம் நிகழ்ச்சியில தொழிலியல் ரீதியில மிகப்பெரிய சாதனை பண்ண மனிதர்களை அழைத்து வந்து நிறைய பேரை நம்ம வந்து நேர்காணல் செய்திருக்கிறோம். அவர்களுடைய பிசினஸ் பத்தி நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு வந்திருக்கிறவர் மிக முக்கியமான ஒருத்தர், டாக்டர் ஏ. அவரை பத்தி சொல்லணும்னா இன்னைக்கு இளைஞர்களோட ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையா இருக்காரு. காரணம், அழகு என்பது ஆண் பெண் இருவருக்கும் சமமானதுதான். ஆனா பெண்கள் அழகுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை ஆண்கள் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கொஞ்சம் குறைவு அப்படின்னு தான் சொல்லணும். அது மிக முக்கியமா தங்களுடைய முடியை கூந்தலை பாதுகாக்கக்கூடியது பெண்கள் எப்போதும் அதிகமே முக்கியத்துவம் கொடுக்கிறதா. ஆனா ஆண்களுக்கு இளம் வயதிலேயே அதுல மிகப்பெரிய சிக்கல் வந்து விடுகின்றது. இப்ப இருக்கக்கூடிய இந்த உணவு பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு முப்பது வயசுலேயே பாதி முடி கொட்டி போயிடுது. இப்படிப்பட்டவர்களுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு ஒரு டாக்டர் உதயமாயிருக்காரு. சோசியல் மீடியாவையும் மொத்தமா கலக்கிட்டு இருக்காரு. எப்ப ஸ்க்ரோல் பண்ணாலும் அவரோட வீடியோ வந்துகிட்டே இருக்கு. இளைஞர்களுக்காகவே போட்டுட்டு இருக்காரு. இன்னைக்கு அவரை தான் சந்திக்க போறோம். இந்த முடி நடுறதை பத்தி நிறைய விஷயம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
ஸ்மார்ட்டா இருக்கீங்க doctor.
Thank you so much sir.
காரணம் உங்களுக்கு அந்த முக அமைப்பும் அந்த முடி அமைப்பும் இருக்கிறதுனால தான் நினைக்கிறேன் நான்.
முடினால நினைக்கிறேன் சார்.
முடினாலையா?
முகம் அவ்வளோ நல்லா இல்லைனாலும் முடி நல்லா இருக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன் சார் வாழ்க்கையில்.
ஆ டாக்டர், இப்போ நான் முத சொன்ன மாதிரியே இந்த முடி பிரச்சனை என்பது வந்து முன்ன வந்து ஒரு நாற்பது ஐம்பது வயதுல தான் அது நடந்துகிட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ரெண்டுலேயே நிறைய பேருக்கு இந்த முடி கொட்டி போயிடுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. இதை பத்தி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி டாக்டர் ஏ திடீர்னு பார்த்தா முடி நடுற ஒரு விஷயத்துல இருக்கிறாரு. நீங்க எங்க படிச்சீங்க, என்ன படிச்சீங்க, எப்படி இந்த துறைக்கு வந்தீங்க, அதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமா சொல்றீங்களா?
ஓகே, கண்டிப்பாக சார்.
ம்
நான் நேரடியாக எம்பிபிஎஸ்க்கே போயிடுறேன்.
ஆ
because படித்து வளர்ந்ததெல்லாம் பாலிடிக்சனில்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து எம்பிபிஎஸ் முடித்த கையோட வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சர்வ் பண்ணிவிட்டு ஜிபி கிளினிக்கு போயிட்டேன், ஜெனரல் ப்ராக்டிஷனராக.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் எஸ்தட்டிக்கு போகலான்னு ஒரு ஆர்வம்.
ம்
எஸ்தட்டிக்குள்ளே போனாக்கா எல்லாமே அழகை பற்றி தான் பேசுவாங்க.
ம்
நம்மளுக்கு அவ்வளோ அழகு கிடையாது.
என்ன அப்படி சொல்றீங்க? ஹீரோ மாதிரி இருக்கீங்களே.
ஸோ அதனால் அழகு இல்லைன்னா கூட முடியாச்சும் நம்ம அந்த அந்த துறையிலையாச்சும் போவோம்னு சொல்லிட்டு ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்குள்ளே, ஹேர் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போனேன்.
ஆ ஆ ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் ஹேர் சம்மந்தப்பட்ட படிப்பு படிச்சுட்டு ஃபெலோஷிப் இன் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செஞ்சேன்.
ம் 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 துபாயில்.
இதெல்லாமே இந்தியாவில், ஆக்சுவலி மும்பையில்.
இப்போ இங்கே வந்து நீங்கள் இந்த எப்போ இதை ஆரம்பிச்சிங்க, தொடங்குனது எப்போ?
இது தொடர்ந்தது வந்து ரஃப்லி ஒரு எயிட் ப்ளஸ் இயர்ஸ், நைன் இயர்ஸாக இருக்கும்.
ம் ம் ம்.
ஸோ நம்ம சொந்தமாக இப்போ செய்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக செய்கிறோம்.
செய்துட்டு இருக்கீங்க.
இங்கே எட்டு வருஷம்.
ஆனால் தொடங்கி ஒரு எட்டு வருஷம் ஆகுது டாக்டர். டாக்டர், இந்த முடி கொட்டுறதுக்கான விஷயங்கள் அதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நிறைய ப்ராப்ளம் இருக்குல்ல இந்த முடி கொட்டுறதுலேயே நிறைய விஷயங்கள்னால எது எதனால இது நடக்குது?
ஸோ முடி கொட்டுற பிரச்சனை வந்து ஆக்சுவலி ஆண்களுக்கும் நடக்கும், பெண்களுக்கும் இருக்கும்.
ம்
ஆண்களுக்கு வந்து நம்ம பார்த்தாலே சொல்லிடுவோம், நைன்டி நைன் பர்சன்ட் வந்து ஜெனட்டிக்னால தான்.
ம் ம் ம்
இல்லை ஏதாச்சும் ஒரு வியாதினால வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதோட பேட்டர்ன் இருக்கும்.
ம் ம்
ஸோ இப்போ ஆண்களுக்கு நடக்கிற முடி முடி கொட்டுற பிரச்சனை வந்து மேல் பேட்டர்ன் பால்னஸ்னு சொல்லுவோம்.
ம்
அதுக்கு ஒரு பேட்டர்ன் இருக்கும். அந்த பேட்டர்ன் வந்து மேலே மட்டும்தான் எப்போதுமே சொட்டை விழுகும்.
ம்
இப்போ நம்ம ஒரு அறுபது வயசு ஒரு அங்கிளை பார்த்தோம்னா கம்ப்ளீட்லி சொட்டை விழுந்துருச்சு, ஆனால் அவருக்கு வந்து சைட்டில் பின்னாடி மட்டும் முடி இருக்கும்.
ம் ம்
இது வந்து மேல் பேட்டர்ன் பால்னஸ், அதுக்கு தான் அந்த பேர் மேல் பேட்டர்ன் பால்னஸ். ஸோ இது வந்து ஜெனட்டிக்னால நடக்கிற ஒரு பிரச்சனை.
ம்
பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மெயின்லி நம்ம ஜெனட்டிக் நம்ம சொல்ல மாட்டோம்.
ம்
Mainly deficiency of vitamin D, iron or polycystic ovarian syndrome, பெண்களுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம், இல்லாட்டி தைராய்டு சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் இருக்கலாம்.
ம் ம் ம்
ஸோ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எப் எப்போதுமே ஒரு டிஃப்ரென்ஷியேட்டிங் ஃபேக்டர் இருக்குது. ஆண்களை பார்த்தோன்னு சொல்லிடலாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுனால இது நடக்குதுன்னு.
ம்
பெண்களுக்கு வந்து அந்த மாதிரி இல்லை, ரத்தம் எடுத்துட்டு செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரீட்மெண்ட்.
ரத்தம்லாம் எடுப்பீங்களா?
கண்டிப்பாக பெண்களுக்கு.
ம் ம் ம்
ஆண்களுக்கு வந்து நேரடியாக நம்ம ப்ரொசீஜர் ரூம்லேயே பார்த்துருவோம்.
நேரடியாக அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி.
Yes, correct.
டாக்டர், இப்போ உங்ககிட்ட வர பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும், பேஷண்ட்னு சொல்லக்கூடாது, உங்களை பார்க்க வரவங்க வாடிக்கையாளர்களை பொறுத்த வரைக்கும் எந்த இஷ்யூஸ்னால நிறைய பேர் வராங்க, என்ன காரணம், என்ன ஏஜில் வராங்க இப்போலாம்?
ம் ஓகே, நீங்கள் முதல்ல சொன்னது வந்து முப்பது வயசுக்கு மேலே வந்து இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த முடி கொட்டுற பிரச்சனை இருக்குன்னு.
ம்
ஆக்சுவலி பதினெட்டு பத்தொம்போது வயசுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுறது இப்போ.
மன்னிச்சுக்கோங்க, ஃபேக்ட் தப்பாயிருச்சு, டாக்டர் சரிப்படுத்திட்டாரு. சொல்லுங்க டாக்டர்.
இல்லை, நான் ஏன் சொல்கிறேன்னா because நிறைய பேர் பதினெட்டு பத்தொம்போது வயசில் வந்து ரொம்ப தெரியாது.
ம் ம் ம்
அவங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்துச்சுன்னா நிறைய பேர் வெளியே கூட வர மாட்டாங்க.
ம்
ஸோ இந்த முடி பிரச்சனையும் ஒரு பெரிய பிரச்சனை. எத்தனையோ பேஷண்ட் பார்த்துருக்கோம் நம்ம.
ம்
சில பேஷண்ட் வந்து சூசைட் வரைக்கும் போகிற அளவுக்கு வந்து இருக்குது. நம்ம பேஷண்ட் பார்த்துருக்கோம், சூசைட் அட்டெம்ப்ட் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆ ம்
சில பேஷண்ட் வந்து இருபது வயசு இருபத்தி ஒரு வயசு, நான் இனிமேல் படிக்கவே மாட்டேன், நான் இனிமேல் ஸ்கூலுக்கே போக மாட்டேன், காலேஜ்க்கே போக மாட்டேன், நான் யாருமே பார்க்க மாட்டேன், டிப்ரெஷனில் கூட போன ஸ்டூடெண்ட்லாம் நம்ம பார்த்துருக்குறோம், நம்ம ட்ரீட் பண்ணியிருக்கிறோம் இன்ஃபேக்ட்.
ம்
ஸோ இந்த மெயினாக நம்ம பார்த்தோன்னா முதல்ல சொன்னேன் சொன்னேன் நான் ஜெனட்டிக்னால தான் இந்த முடி பிரச்சனை வருதுன்னு. ஆனால் ஜெனட்டிக் வந்து ப்ரைமரி ஃபேக்டராக இருந்தால் கூட கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டர்னு ஒன்று இருக்குது.
ம் ம்.
அந்த கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டரில் தான் நம்ம நம்ம ஜெனரேஷன் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கோம் இப்போ. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட் ஃபுட், சிகரெட் அடிக்கிறது, அதில் இந்த மாதிரி பிரச்சனை, என்வாயர்மெண்ட் என்வாயர்மெண்டல் ஃபேக்டர் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்கிறனால தான் நம்மளோட ஹேர் லாஸ் வந்து ஃபாஸ்ட்டாக ஓடுது.
ம். ம்.
நிறைய பேஷண்ட் வந்து என்கிட்ட வந்து எங்கள் அப்பாவுக்கு ஐம்பது வயசில் தான் நான் முடி கொட்டுச்சு, எனக்கு வந்து இருபது வயசுலேயே ஸ்டார்ட் பண்ணிருச்சு.
கொட்டுனுச்சு. ம்.
அதெல்லாமே கான்ட்ரிபியூட்டிங் ஃபேக்டர்னால தான்.
ம். டாக்டர், இப்போ வந்து இது கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக இருக்க போதா என்னன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் கேட்குறேன்னு, இந்த எண்ணெய் வச்சா முடி வளருன்றாங்களே, உண்மையா அது?
அது வந்து இப்போ நம்ம ஃபக்தாக்கா அவுத்தா நம்மளால கேட்டாக்கா அவுத்தா தான்.
ஆ. அவுத்தானா?
ஃபேக்ட் வந்து என்னென்னா நம்மளோட எதுனால நம்மளுக்கு முடி கொட்டுதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஜெனட்டிக்னால முடி கொட்டுதுன்னா நம்ம வந்து அந்த ஜெனட்டிக் இஷ்யூவை தான் ட்ரீட் பண்ணணும்.
கொட்டுதுன்னா? ம். ம்.
ஜெனட்டிக் இஷ்யூவை ஜெனட்டிக் மாத்திரமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
ம். ம்.
ஜெனட்டிக் இஷ்யூனா ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அந்த ஹார்மோனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் நம்ம எய்ம் பண்ணுவோம்.
ம்.
ஸோ இப்போ எண்ணெய் பூசி நம்ம முடி வளருதுன்னா இதுக்கெல்லாம் ரீசர்ச் பேக்ட் பை ரீசர்ச் இருக்கான்னு கேட்டாக்கா கண்டிப்பாக கிடையாது.
ம். ம். கிடையாது.
ம்
பட் ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன மார்க்கெட்டில் நிறைய எண்ணெய்கள் இருக்குன்றது முடி வளர்கிறதுக்காக. முடி இப்படி வளர்ந்துரும், முடி அப்படி வளர்ந்துரும், நிறைய பேர் பெரிய அளவில் செய்துக்கிட்டு கூட இருக்காங்க இல்லையா? ஆனால் இப்போ உங்களுடைய ஒரு டாக்டர்ன்ற பார்வையில் இப்போ ஒரு முடி வளரணும், முடி இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஓகே, முடி இல்லாமல் சில பேருக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும்.
ம்.
சீக்கிரமாகவே வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தாக்கா அது கண்டிப்பாக குணப்படுத்திடலாம்.
என்ன ட்ரீட்மெண்ட் அது?
ஓகே, மாத்திரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், மேபி ஜஸ்ட் சப்ளிமெண்ட்ஸ், இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டு, சிம்பிள் ட்ரீட்மெண்ட்டு.
ம். ம்.
அதோட கொஞ்சம் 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 வேர்ஸ்ட் ஆயிடுச்சுன்னா கேஸ் மேபி பிஆர்பி இல்லாட்டி ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் வரைக்கும் கூட போகலாம்.
ம். போகலாம்.
ஹேர் டிரான்ஸ்பிளான்ங்கிறது வந்து முடி நடுற ஒரு ப்ரொசீஜர் கடைசி.
அந்த முடி நடுறது தான் வந்து கடைசி. பட் அதுக்கு முன்னாடி நிறைய
அது கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம இவேல்யூவேட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு பேஷண்ட் முடி நடுற இது வந்து கடைசியாக தான் வச்சுக்கணும் எப்போதுமே.
நிறையவே இருக்கு. ம்.
நான் கூட எப்போதுமே அட்வைஸ் பண்ண மாட்டேன் பேஷண்ட்டுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக முடி நடணும்னு.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு மாத்திரை இல்லை சப்ளிமெண்ட் இல்லாட்டி மற்ற ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அது முடியலனா தான் நம்ம ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் வரைக்கும் போவோம், முடி நடுற.
இப்போ இந்த மாத்திரைன்னு சொன்னோன்னே தான் இன்னொரு கேள்வி வருது. இது சைட் எஃபெக்ட் இருக்கும், இந்த மாத்திரை சாப்பிட்டா உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும், முடி கொட்டுறதுக்காகலாம் போய் யாராவது மாத்திரை சாப்பிடுவாங்களா?
எஸ், கரெக்ட் தான். முடி முடினால யாராச்சும் போய் மாத்திரை சாப்பிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா இப்பொழுதைக்கு சூழ்நிலை இருக்கிற வந்து இது வந்து கண்டிப்பாக எல்லா பேரும் மாத்திரை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ. ஆ. ம். ம்.
சைட் எஃபெக்ட்னு கேட்குறீங்களே, இது வந்து மிக முக்கியமான ஒரு டாபிக்.
ஆ.
Because அந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து மாத்திரை சாப்பிட்றதுன்னா ரொம்ப முக்கியம். அந்த மாத்திரை சம்மந்தப்பட்ட சைட் எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் நிறையா படிச்சிருப்பீங்க. மாத்திரை சம்மந்தப்பட்ட side effect including sexual dysfunction, erection erection problem, low sperm count, இதெல்லாம் படிப்பீங்க.
ம். ஆ?
ஸோ இதெல்லாம் படித்தோன்னே பேஷண்ட் நம்மக்கிட்ட வந்துட்டு, ஐயோ டாக்டர் இந்த மாதிரிலாம் நடக்குமா, முடிக்காக நான் இதெல்லாம் இழக்க முடியாது கண்டிப்பான்னு சொல்லுவாங்க.
ம். ம். இழக்க முடியாது. ம்.
அதே நேரத்தில் வந்து நான் எப்போதுமே நல்லபடியாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் பேஷண்ட்டை.
ம்.
சான்சஸ் இருக்குது, சான்சஸ் வந்து த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட், இது according to research.
ம். ம்.
So three to five percent chances இருக்குது நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி சைட் எஃபெக்ட் கிடைக்கிறதுக்கு.
ம்.
பட் அதே நேரத்தில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம இந்த மாத்திரை சாப்பிட்டாக்கா, அப்படி நான் இந்த மாத்திரை சாப்பிட்றேன், எனக்கு இந்த சைடு எஃபெக்ட் வந்துருச்சுனாக்கா நான் இந்த மாத்திரையை ஸ்டாப் பண்ணால் hundred percent back to normal.
ம். ம். ம், ம், ம்.
So அந்த ரிவர்சிபிலிட்டிங்கிறது வந்து மிக முக்கியமான ஒரு டாபிக் ஆக்சுவலி.
அங்க இருக்கு. ம், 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 ம்.
இந்த மாத்திரை சாப்பிட்டாக்கா
சாப்பிடலாம். ஓகே. இப்போ ஒரு விஷயத்துக்கு பதில் கிடைச்சிருச்சு.
ம்
மாத்திரைன்னா அப்படி பிரச்சனை வந்தா நிப்பாட்டிடலாம்.
நிப்பாட்டிடலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிவர்சிபிள் ஆயிரும்.
நிப்பாட்டிடலாம். ஆ, very good. Okay doctor, இப்போ நான் வந்து வரேன்னு வச்சுக்கோமே. இப்போ நான் வரேன், எனக்கு வந்து முடி நடணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தோட வரேன். எனக்கு என்ன அறிவுரை முதல்ல நீங்க சொல்லுவீங்க?
கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன எதனால இது நடந்துச்சு, அஃப்கோர்ஸ் பார்த்த உடனே நம்ம சொல்லிடலாம் இது ஜெனட்டிக்னால.
ம். ம்.
பட் கொஞ்சம் பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரி நம்ம எடுத்துக்கிறோம், கொஞ்சம் ஃபேமிலியில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கான்னு அந்த மாதிரி.
ம்.
ரெண்டாவது வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் மாத்திரை ஏதாச்சும் சாப்பிட்ருக்கிறீங்களா, முடி சம்மந்தப்பட்ட மாத்திரை ஏதாச்சும் எடுத்துருக்கிறீங்களா, ஸ்ப்ரே ஏதாச்சும் பாய்ச்சிருக்கிறீங்களா, நான் கண்டிப்பாக கேட்பேன்.
ம். ஆ. ம். ஸ்ப்ரே?
ஸ்ப்ரே. ஸோ because இந்த மாத்திரை நம்ம எடுக்கிறது வந்து முடி கொட்டுற பிரச்சனை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு, முடியை வந்து திருப்பி திக்காக்குறதுக்கு வந்து நம்ம ஆக்சுவலி ஸ்ப்ரே கொடுப்போம்.
ம். ம். ம்.
அந்த ஸ்ப்ரே வந்து மினாக்சிடில் ஸ்ப்ரேன்னு சொல்லுவோம்.
அந்த ஸ்ப்ரேவும் எப்போதும் இந்த தலைக்கு தடவுவாங்களே என்ன, அது ரெண்டும் ஒண்ணா?
சொல்ல முடியாது சார். சில பேர் வந்து அவங்க என்னன்னு சொல்லிட்டு ஆக்சுவலி மினாக்சிடில் அந்த அந்த கெமிக்கல் இருக்கலாம் அவங்களுக்கு.
ஆ. ம், ம்.
But most of the time வந்து மினாக்சிடில் வந்து ஃபார்மசிலே நம்ம வாங்கிக்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
ஆ
அது வந்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வரணும்.
கண்டிப்பாக.
எத்தனை இந்த மருந்து சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இந்த எண்ணெய் இந்த ஸ்ப்ரே பண்றதா இருந்தாலும் சரி, இப்போ நான் வந்து அஹ், முடி நடணும்னு நினைக்கிறேன், எத்தனை மாதங்களுக்கு இல்லை ஆண்டுகளுக்கு இதை நான் கண்டினியூ பண்ணணும் அப்படியே?
நான் ஒரு உதாரணத்தில் வந்து இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறேன்.
ம்.
ஒரு பாட்டி வந்தாங்க.
ஓ.
ஒரு பாட்டி வந்து, டாக்டர் நான் இருபது வருஷமாக இனிப்பு நீர் மாத்திரை சாப்பிட்றேன், டெய்லி தான் ஷு டாக்டர் செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, சுகர் கரெக்டாக தான் இருக்கே, இனிமேல் நான் சாப்பிட்லன்னு சொல்லிட்டு மாத்திரை நிப்பாட்டினாங்க.
ம். ம்.
அடுத்த நாளே ஹாஸ்பிட்டலில் கிடக்குறாங்க, சுகர் ஏறிடுச்சுன்னு.
ம். ம்.
ஸோ இந்த உதாரணம் ஏன் நான் கொடுக்குறேன்னா, முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் அதே பிரச்சனை தான்.
அப்புறம் லைஃப் லாங் சாப்பிட்டுட்டே இருக்கணுன்றீங்களா?
That means இந்த டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டரோன் ஒரு ஹார்மோன் இருக்குது நம்ம உடம்புல.
ம். ம்.
இந்த ஹார்மோன்னால தான் நம்மளுக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை, ஆண்களுக்கு வந்து இந்த முடி கொட்டுற பிரச்சனை யூஸ்வலி இருக்கும்.
ஸோ இந்த டைஹைட்ரோ டெஸ்டோஸ்டரோன் ஹார்மோன் வந்து நாற்பத்தி அஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தி எட்டு வயசு வரைக்கும் யூஸ்வலி ரொம்ப கொஞ்சம் ஹை பீக்லேயே இருக்கும்.
ம்.
ஸோ இது குறைக்கிறதுக்காக தான் நம்ம மாத்திரை கொடுக்கறது. ஸோ இந்த கேள்வி நீங்கள் கேட்டிங்கன்னா இது வாழ்க்கை பூரா சாப்பிடணுமான்னு நான் இந்த மாதிரி தான் பதில் சொல்லுவேன்.
ம், ம், ம். ஆனா உண்மையான பதில் என்ன? சாப்பிடணுமா?
கண்டிப்பாக சார்.
சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஸோ அது சாப்பிட்டு தான் ஆகணும்.
ம். ம்.
ஆனால் அதே இதில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் ஆக்சுவலி. Because நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு தொடர்ந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம குறைப்போம் மாத்திரையை.
ம். ம். ஓ! அந்த
எதனால நம்மளால் குறைக்க முடியுதுன்னா Because நம்ம அந்த மாத்திரையை வந்து ஸ்ப்ரேல வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுவோம்.
ம். ம்.
ஸோ அந்த ஸ்ப்ரே தொடர்ந்து பாய்ச்சிக்கிட்டு இருக்கணும் கண்டிப்பாக.
ம், ம். ஆ மாத்திரைய குறைச்சிட்டு ஸ்ப்ரே பயன்படுத்தணும்.
எஸ்,
சரி, இப்ப எனக்கு வந்து நெறைய கம்ப்ளைண்ட் வந்துச்சு டாக்டர். அத பத்தி தான் நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கணும்.
சொல்லுங்கள் சார்.
இப்ப வந்து உங்களோட இடத்துக்கு வராங்க. நீங்க வந்து சொல்றீங்க அவங்ககிட்ட, அ ஸ்ப்ரே பயன்படுத்துங்க, மாத்திரை சாப்பிடுங்க அப்படின்ட்டு. இருக்கிற முடியும் கொட்டி போயிருதாமே?
Ah very good question. Because நிறைய பேருக்கு வந்து இது புரியல.
ம்.
நான் எப்போதுமே பேஷண்ட்டை சொல்லுவேன், இந்த ஸ்ப்ரே பாய்க்கிறீங்களே, இந்த ஸ்ப்ரே பாய்க்கும் போது வந்து ரெண்டு மாதத்துக்கு மேலே வரைக்கும் நீங்கள் பாய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க.
ம். ம்.
ஆனால் ரெண்டு மாதத்துக்கு குறவாக நீங்கள் பாய்ச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னைய வந்து பேட் டாக்டர், வீணாக போன டாக்டர் அந்த மாதிரி தான் சொல்லுவீங்க. ஏன்னு கேட்டாக்கா மினாக்சிடில்ங்கிறது வந்து ஒரு சயின்டிஃபிக் மெடிக்கேஷன்.
ம்.
அந்த சயின்டிஃபிக் மெடிக்கேஷன் என்ன செய்யுதுன்னா ரத்த ஓட்டத்தை வந்து சீராக்குது.
ம்.
ரத்த ஓட்டத்தை திடீர்னு சீராக்கும் போது என்ன ஆகும்னா ஷாக் லாஸ் ஆகும், முடி கொட்டும், முடி கொட்ட ஆரம்பிக்கும்.
ஓ! ம், ம்.
ஸோ இது எவ்வளோ நாளைக்கு நடக்கும்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு டு அஞ்சு வாரத்துக்குள்ளே இந்த முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும்.
ரெண்டு மாசத்துக்குள்ள.
ஏன் ரெண்டு மாதத்துக்குள்ளே.
ம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலி உங்கள் முடி திக்காயிரும்.
ம், ம், ம்.
பட் அதே நேரத்தில் வந்து சில பேஷண்ட் என்கிட்ட கேட்பாங்க, அப்படி ஸ்ப்ரே பாய்ச்சி எனக்கு முடி திக்காகுதுன்னா நான் மாத்திரை எதுக்கு சாப்பிடணும்னு கேட்பாங்க.
ம். இல்ல நான் இப்ப அத கேட்டிருப்பேன் இப்ப அடுத்தது.
கரெக்டான கேள்வி தான். ஆ
அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. ம்.
ஸோ மாத்திரை சம் சாப்பிட்றதுக்கு காரணம் கம்ப்ளீட்லி வேறு.
ம்.
மாத்திரை ஏன் நம்ம சாப்பிட்றோம்னா முடி கொட்டுற பிரச்சனை குறையிறதுக்கு.
ம்.
ஸ்ப்ரே எதுக்கு நம்ம பயன்படுத்துகிறோன்னா ஏற்கனவே தின்னா இருக்கிற முடியை வந்து திருப்பி திக்காக்குறதுக்கு.
ஆ, ஆ, ஆ.
ஸோ நீங்கள் இப்போ என்கிட்ட கேட்டிங்கன்னா ஒரு வாளியை எடுத்து நம்ம அந்த வாளிக்குள்ளே தண்ணி ஊற்றுனாக்கா ஊற்றிக்கிட்டே இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் கீழே ஒரு ஓட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் எவ்வளோ ஊற்றினாலும் அந்த வாளி ஃபுல்லாகவே ஆகாது. பட் அந்த கீழே இருக்கிற ஓட்டையை நம்ம மூடிட்டா தான்.
யாரு டாக்டர் நீங்க? திடீர்னு தன்முனைப்பு பேச்சாளரா மாறிட்டீங்க.
இல்லை, இதுதான் ஒரு உதாரணம் நான் எப்போதுமே கொடுப்பேன் பேஷண்ட்டுக்கு.
ம்.
நம்ம கீழே இருக்கிற ஓட்டையை நம்ம மூடிட்டு தான் நம்ம தண்ணி ஊற்றினா அது ஃபுல்லாகும்.
ம், ம், ம்.
ஸோ இதே தான் நம்ம மெடிக்கல் லைன்லேயும் இதே தான்.
சரி, இப்ப அ நெறைய விதமான இந்த முடி சார்ந்த துறைகள் வந்துருச்சு உங்களுக்கு. சில பேர் முடிய நடுங்கன்றாங்க. சில பேர் முடிய நடாதீங்கன்றாங்க. இயற்கையாவே முடிய வந்து நீங்க வந்து ரீகவர் பண்ணிரலாம். அது ஒரு மாரி வந்துரும், வளர்ந்துரும். நீங்க எதுக்கு தேவையில்லாம செலவு பண்ணி முடிய நடுறீங்க அப்படின்ற ஒரு பிரச்சாரமும் போயிட்டு இருக்கு. ஒரு சைடு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு சைடு முடி நடுற மக்களும் நட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் இப்படி மக்களை குழப்புறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
நல்ல கேள்வி சார். ஆனால் தப்பான ஆளுகிட்ட கேட்டிருக்கீங்க.
ஆ.
Because நான் வந்து இந்த மாதிரி கால் பண்ணதே இல்லை யாருமே.
இல்ல இல்ல பொதுவா கேக்குறேன் டாக்டர்.
ஆ அதான்.
ஆ.
ஸோ நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா,
ம்.
முடி நடுறது வந்து எப்போதுமே லாஸ்ட் ஆப்ஷன். நான் முதலே சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட.
ம். ம். ம்.
எப்போதுமே பேஷண்ட் வந்தாக்கா நீங்கள் கண்டிப்பாக முடி நடணும்னு நான் சொல்ல மாட்டேன். முடி இருந்தாக்கா அந்த முடியை வந்து சேவ் பண்ணுறதுக்கு தான் நம்ம பார்க்கணும்.
இருக்கிற முடியை காப்பாத்திக்கிங்க முதல்ல.
கண்டிப்பாக இருக்கிற முடியை வந்து காப்பாற்றுறது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஓகே. ம்.
அறவே முடி இல்லைன்னா அந்த பேஷண்ட்டை நீங்கள் இந்த மாத்திரை சாப்பிடுங்க, இந்த ஸ்ப்ரே பாய்ங்க, இந்த இன்ஜெக்ஷன் குத்தலாம் உங்கள் தலையில், இந்த மாதிரி சொல்லி பொய் சொல்கிற டாக்டரும் கிடையாதுண்ணா.
ம். ம். ம்.
ஓகே, அப்படி ஒரு மாத்திரை வந்துச்சுன்னா, இந்த இன்ஃபேக்ட் நம்மளுக்கு தெரியாது ஃப்யூச்சரில் எப்படி இருக்கும்னு, ஒரு மாத்திரை வந்திருக்கு, இந்த மாத்திரை சாப்பிட்டா இல்லை இந்த எண்ணெயை தேய்ச்சா நம்ம வந்து ஃபுல் முடி வந்துடும்னு சொன்னீங்கன்னா, நம்ம வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் ஒரு பத்து பன்னெண்டு மணி நேரம் ஒரு ரூமில் உட்காந்து அந்த ப்ரொசீஜர் செய்ய தேவையே இல்லையே.
ம். ம். பன்னெண்டு மணி நேரம் ஆகுமா டாக்டர் முடிவு பண்றதுக்கு?
எஸ். ஸோ நான் அந்த எண்ணெயே அந்த ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் விலைக்கு விற்கலாமே, கண்டிப்பாக வாங்குவாங்க.
இருக்கிறதும் இல்லாம ஆக்கிருவீங்க.
கேள்வி என்னன்னா, நட்ட முடி கொட்டுமா?
ம். ஆ.